அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா துலா ராசிக்காரங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு அந்த கலஸ்தரக்காரன் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால திருமணம் வரன் தள்ளி தள்ளி போகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் உங்கள் நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்கள் நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதகமாக இருக்குது. அது கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அனுபவத்தில் நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாமதப்படுத்துகிற மாதம் இந்த மாதம். கண்டிப்பாக பெருசாக நீங்கள் ஒரு முயற்சி இந்த மாதம் எனக்கு தெரிஞ்சு எடுத்து பலனில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்று. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சுயத்தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ, சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ, வெளிநாடு போகிறதுக்கோ, வெளி மாநிலம் போகிறதுக்கோ, இல்லை வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கோ இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பாக இப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் குரு அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய குருவாக இருக்கிறார். நிச்சயம் நல்ல பலன்களை கொடுப்பாரு, நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அதாவது வந்து துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனுடைய ராசி. அந்த சுக்கிரனுடைய ராசியில் வந்த துலா ராசிக்கு வந்த நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான அதாவது சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் இன்னைக்கு மூன்று பாதங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த உடைய துலா ராசி. துலா ராசி அப்படின்னாவே எப்பயுமே சாதிக்கக்கூடிய ராசி நான் சொல்லுவேன். துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எப்பயுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா சம்பாதிக்கணும், சாதிக்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீடு கட்டணும், மண் வாங்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அதாவது உழைப்பு பத்து ரூபாய் இருந்தால் கூட எதிர்பார்ப்பு நூறுரூபா இருக்கும். ஏன்னா துலா ராசி, துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா? சுக்கிரனாவே திடீர் அதிர்ஷ்டக்காரகன். ஆனால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்துருப்போம், சும்மாவே சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கார் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, வளர்ச்சிகள் டக்கு டக்கு டக்குன்னு போய் சாதிச்சிருப்பாங்க. ஏன்னா எப்பயுமே அதாவதுன்றது நம்மளோட எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுபோல் எதிர்பார்ப்புக்கு போல் வாழ்க்கை யாருன்னா சுக்கிரன் தான்.
அதாவது நம்ம ஒரு ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம்னா அதில் அந்த வேகம் இருந்தால் தானே எதிர்பார்ப்போம். அந்த வேகம் அதிகமாக உள்ள ராசி இந்த துலா ராசி. முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா துலா ராசி பொறுத்த வரைக்கும் வேகம் ஜாஸ்தி, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா முதல் ஒரு நல்ல விஷயமே என்னன்னு பார்த்தா குரு பாறுபட்ட கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். இப்போ முருகர் வந்து தமிழ் கடவுள் வந்து முருகர் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா முருகருக்கு எவ்வளோ பேர் இருக்குது. அதுபோல் பார்த்தா குரு பகவானுக்கு தான் நவகிரகத்தில் அவ்வளோ பேர் இருக்குது. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார், குரு பார்த்தா கோடி நன்மை, குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார், குரு பாறுபட்டா கோடி புண்ணியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு குரு மட்டும் ஃபேவராக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான வாய்ப்பு. உங்கள் வீட்டுக்கு ஆல்ரெடி அதிபதி சுக்கிரன், சுக்கிரனும் அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நல்ல நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பாக அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் நல்லா இருந்து, அதே மாதிரி சுபகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானும் அவர் நல்ல இடத்துல இருந்து, உங்கள் நட்சத்திரம், ஏன்னா உங்களுக்கு நட்சத்திரம்ன்றது இந்த ராசிக்கு வரக்கூடியது மூணு நட்சத்திரம்னு சொன்னேன். அப்படி பார்த்தா செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, ராகு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த மூணு பேரும் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? அவங்க நல்லா இருந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானும் உங்கள் லக்னத்துக்கு அதிபதியும் இந்த மூணு பேரும் உங்களுக்கு நல்லபடியாக இருந்து உங்கள் திசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசி பார்த்துட்டு இருக்கிறார். சரிங்களா? குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, அஞ்சாம் இடமா பார்த்தா குரு வந்து உங்கள் துலா ராசி தான் பார்க்குறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நூறு சதவீதம் தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா கடந்த போன மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஆடி மாதம் தமிழுக்கு வந்து இந்த ஆடி மாதம், ஏன்னா ஆடி மாதம்னாவே ஒரு போர்க்களம்னு சொல்லுவாங்க. அது குறிப்பாக அந்த ஆடி பதினெட்டு வரைக்கும் பார்த்தா எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த ஆடி பதினெட்டு போர்க்களம் முடிஞ்சு உங்களுக்கு இந்த மாதம் வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், நீங்கள் எதிர்பார்க்கறது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா யாருக்காக இருந்தாலுமே ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாய்ப்பே கொடுக்காம அவங்க சாதிக்க மாட்டாங்கன்னு நம்ம நிராகரிச்சோம்னா நிராகரிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து அது வாழ்க்கையில் சாதிக்க முடியாது இல்லைங்களா? இளமை இருக்கும்போது சாதிச்சுக்கணும், முதுமை இருக்கும்போது படுத்துக்கணும். நம்ம ஏன் சொல்கிறோம்? அதாவது சின்ன வயசாக இருக்கும்போதே நம்ம இளமை இருக்கும்போதே அந்த ரத்த சூடு இருக்கும்போதே நம்ம ஒரு காரியத்தை இறங்கி அது கடன்பட்டாலும் நம்ம கட்டிடுவோன்ற நம்பி தன்னம்பிக்கையோட போராடணும் அப்படின்னா சாதிக்கக்கூடிய வாய்ப்பு பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார்.
ஏன்னா குரு அப்படின்னா ஆண், சுக்கிரன்னா பெண். இந்த ரெண்டு கிரகம் இப்போ ஒன்றா இணைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக வந்து பார்த்துட்டீங்கன்னா மனைவிக்கு கணவன் சப்போர்ட் பண்ணுவார், அதே மாதிரி கணவனுக்கு மனைவி சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா துலா ராசிக்காரங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு அந்த கலஸ்தரக்காரன் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால திருமணம் வரன் தள்ளி தள்ளி போகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் உங்கள் நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்கள் நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதகமாக இருக்குது. அது கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அனுபவத்தில் நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாமதப்படுத்துகிற மாதம் இந்த மாதம். கண்டிப்பாக பெருசாக நீங்கள் ஒரு முயற்சி இந்த மாதம் எனக்கு தெரிஞ்சு எடுத்து பலனில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்று. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சுயத்தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ, சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ, வெளிநாடு போகிறதுக்கோ, வெளி மாநிலம் போகிறதுக்கோ, இல்லை வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கோ இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பாக இப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் குரு அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய குருவாக இருக்கிறார். நிச்சயம் நல்ல பலன்களை கொடுப்பாரு, நீங்கள் பயப்பட வேண்டாம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது வந்து அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் நம்ம சொல்கிறோம். கை நீட்டி நம்ம சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் தான் இப்போ உட்காந்துருக்கிறாரு. அந்த ஆறாம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறார் அப்படின்னா யார் வீட்டில்? குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ குரு வீட்டில் சனி உட்காந்து அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடமா பார்க்கறதுனால அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ரகதி ஆனதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம். அப்போ அந்த ஆறாம் இடத்துல வந்த கிரகம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான். அந்த சனி பகவான் வக்கரமாயிருக்கிறார் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். அப்போ அந்த வக்கரமாகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். குரு உங்கள் ராசி பார்த்து சனி வக்கரம் அடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். தொழில் மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி வளர்ச்சிகள் கண்டிப்பாக ஒரு சில தாமதம் இருந்தாலும் கண்டிப்பாக மனநிறைவான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இந்த மாதம் வாழலாம். சரிங்களா? அதே போல் பார்த்தா புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு கிரகம் இணைஞ்சு தொழில் ஸ்தானத்தில் உக்காந்த நேரம் புதன் பகவான் வந்து இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். இந்த ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் புதன் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது தொழில் வந்து நமக்கு பாதகமாக தான் இருக்குமே தவிர சாதகமாக இருக்காது. ஏன்னா தொழில் பத்தாம் இடம்னா சுய தொழில். இப்போ சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி புதன் பகவான் போய் கடகராசியில் போய் இன்னைக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறார்.
தொழில் ஸ்தானத்தில் போய் புதன் பகவான் வக்கரமாகும் போது என்ன பண்ணால் ஒன்று சின்ன ஒரு சர்க்கிள் கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். அப்போ மனசுக்குள்ளார ஒரு போராட்டம். அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த புதன் பகவான் இந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் தான் கொடுப்பார். நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உடைய சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏன்னா பத்தாம் இடத்துல புதனும் சூரியனும் இணைஞ்சதாக உட்காந்துருக்கிறார். அந்த சூரியன் மட்டும் பதினேழாம் தேதி அன்னைக்கு தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு, சிம்மராசிக்கு வந்துடுறார். அந்த பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் இல்லையா? அதாவது லாபஸ்தானத்தில் வந்து சூரியன் உட்காரும் போது, ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் நம்மளோட வரவு செலவு நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் நமக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய காலகட்டம் எங்கே? அதாவது குறிப்பாக பார்த்தா மூணாம் இடத்துல உட்காரும்போது தைரியத்தை கொடுத்துருவாரு, அஞ்சாம் இடத்துல உட்காரும்போது புத்திர பாக்கியத்தை கொடுத்துட்றாரு, ஏழாம் இடத்துல உட்காரும்போது கட்டான்றது திருமணத்தை கொடுத்துட்றாரு, எட்டாம் இடத்துல உட்காரும்போது ஆயில் ஹெல்த்து கண்டிப்பாக கண்டிப்பாக கஷ்டங்கள் ஓரளவுக்கு சரி பண்ணி ஹெல்த்து நல்ல மாற்றத்தை கொடுத்துட்றாரு. பதினொன்றாம் இடத்துல உட்காரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பான்றது அதாவது வந்து வளர்ச்சி கொடுத்துட்றாரு. அப்போ பதினொன்றாம் இடத்துக்கு தானே தன் சொந்த வீட்டுக்கு வர்றாரு, நிச்சயமாக மாற்றத்தை பார்க்கலாம். பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தா நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே தன் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. அது குறிப்பாக பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இது நல்ல விஷயம்தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வைன்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் இடமா இருந்தால் கூட, அதாவது குரு பார்வை உங்களை அஞ்சாம் இடமா பார்த்தாலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக ஒரு அற்புதமான காலம். பதினேழு தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் வந்து தன் சொந்த வீட்டுக்கு வந்துட்டாருன்னா, குறிப்பாக லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா உங்களுடைய தேவை கண்டிப்பாக ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? ஏன்னா சக்ஸஸ்ன்றது எல்லார் வாழ்க்கையிலுமே பார்க்க முடியாது. உழைக்கிறவங்க எல்லாமே சாதிக்கிறது இல்லை, இல்லைங்களா? அதே மாதிரி வந்து சும்மா இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி வளராமல் இருக்கிறது இல்லை. இன்றைக்கி சும்மா இருந்தவங்க நிறைய பேர் வளர்ந்துருக்கிறாங்க. அதே மாதிரி உழைச்சவங்க நிறைய பேர் சாதிக்க முடியாமல் இருந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சாதிக்க வேண்டிய ஒரு நேரம் நான் சொல்லுவேன். அதுக்கு குறிப்பாக பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தா உங்களோட நேர காலம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? குறிப்பாக அந்த புதன் பகவான் வந்து பார்த்தா வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலமும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முப்பதாம் தேதி அன்னைக்கு அந்த புதன் பகவானும் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வலதுக்கண் இடதுக்கண் மாதிரி பார்த்தா சூரியனும் புதனும் எப்பயுமே அது வேறு இணைஞ்சே ட்ராவல் பண்ணுவாங்க.
அது வரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். முழுக்க முழுக்க நான் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தா கண்டிப்பாக துலா ராசி காலங்களுக்கு இது ஒரு சாதிக்க வேண்டிய ஒரு நேரம். கண்டிப்பாக சாதிப்பீங்க. சரிங்களா? முக்கால்வாசி சொல்கிறது என்னென்னா, கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தால் ச போதும் சாமி, நான் சாதிக்கலைன்னா கூட எனக்கு கடன் பிரச்சனை இல்லைன்னா போதும். அந்த எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும், கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதத்துலலாம் பார்த்தா உங்களுடைய அதாவது பேங்கு பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, ரெண்டாவது இந்த மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.